ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sagaya Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Simple interest தனி வட்டி டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது குரூப் டூவாக இருந்தாலும் குரூப் குரூப் ஃபோராக இருந்தாலும் குரூப் ஒன்னாக இருந்தாலும் இந்த கொஷின்ஸ் இல்லாத கொஷின் பேப்பரே கிடையாது. ஸோ இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒன்பது பர்சன்ட் வட்டி வீதம் இரண்டு ஆண்டுகளுக்கு தனி வட்டியை காண்க. இந்த கொஷினில் தனி வட்டியை மென்ஷன் பண்ணாலும் தனி வட்டி தான், மென்ஷன் பண்ணாமல் வட்டியை கேட்டாலும் தனி வட்டி தான். கூட்டு வட்டினா அதில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க காம்பவுண்ட் interest அல்லது கூட்டு வட்டி அப்படின்ட்டு. தனி வட்டின்னு கொடுத்தாலும் இந்த தனி வட்டி தான், கொடுக்கல வ வெறும் வட்டியை காண்க அப்படின்னாலும் இது தனி வட்டியை சேர்ந்த கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஷின் கொடுத்துட்டா கொடுத்துருக்கிற மூணு நம்பரையும் மல்டிபிள் பண்ணி நூறால் டிவைட் பண்ணாலும் ஓகே தான். நீங்கள் ஃபார்முலா படி மல்டிப்ளை பண்ணி டிவைட் பண்ணாலும் ஓகே தான். ரெண்டுமே ஒரே மெத்தட் தான். ஃபார்முலாவில் பண்ணிங்கன்னா பாருங்கள், பிஎன்ஆர் அப்படின்னு டிவைடட் பை ஹண்ட்ரட்னு இருக்கும். நம்ம அதே தான் நம்ம மூணுத்தையும் மல்டிபிள் பண்ணி ஹண்ட்ரடால் டிவைட் பண்ண போகிறோம். இங்கே பி அப்படிங்கிறது அசல், மொத்த அசல், என் அப்படிங்கிறது எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்களோ அது, ஆர் அப்படிங்கிறது பர்சன்டேஜ், எவ்வளோ பர்சன்டேஜ் வட்டி போட்டிருக்காங்களோ அது. இப்போது வந்து முப்பத்தி சாரி மூவா முப்பத்தி அஞ்சாயிரம் into nine into two eighteen divided by hundred. அப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். இப்போ எயிட்டீனும் முந்நூற்றி ஐம்பதும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பதினெட்டையும் முப்பத்தி அஞ்சையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? எட்டஞ்சு நாற்பது, நாலு ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது, மூவெட்டு இருபத்தி நாலு, பேலன்ஸ் ரெண்டு, ஒரு மூ மூணு அஞ்சு. அப்போது ஆட் பண்ணால் ஆறுநூற்றி முப்பது. இங்கே மூ முந்நூற்றம்பதுன்னு இருந்தது இல்லையா, அப்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க. அப்போ ஆன்சர் என்ன? ஆறாயிரத்தி முந்நூறு. இங்கே வட்டி மட்டும் கேட்டிருக்கிறதுனால ஆறாயிரத்தி முந்நூறு, interest மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ மொத்த தொகை டோட்டல் அமௌண்ட் கேட்டிருந்தாங்கன்னா வட்டி ப்ளஸ் பிரின்சிபல் அமௌண்ட் என்னவோ அது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதிக்கணும். அவ்வளோதான் ஆன்சர். இதை நீங்கள் ஃபார்முலா படி போட்டாலும் ஒன்று தான், இந்த மூணுத்தையும் மல்டிபிள் பண்ணி நூறால் டிவைட் பண்ணி எழுதினாலும் சேம் தான். ஆனால் ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா ஃபார்முலா மட்டும் ஒரு கொஷினாக கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அர்ஜுன் ஒரு வங்கியிலிருந்து ஆண்டுக்கு அஞ்சு பர்சன்ட் வட்டி வீதம் ஐந்தாயிரத்தை கடனாக பெற்றார். மூன்று ஆண்டுகளின் முடிவில் அவர் செலுத்த வேண்டிய வட்டியையும் மொத்த தொகையையும் காண்க. அதில் வந்து வட்டி மட்டும் மென்ஷன் பண்ணி கேட்டிருந்தாங்க, இதில் மொத்த தொகை. அப்போது வட்டி ப்ளஸ் அதனோட பிரின்சிபல் அமௌண்ட் ரெண்டுத்தையுமே தான். இப்போது கொடுத்துருக்கிற மூணு நம்பரையும் மல்டிபிள் பண்ணி நூறால் டிவைட் பண்ணாலும் ஓகே தான், நீங்கள் ஃபார்முலா போட்டு அதில் மல்டிபிள் பண்ணாலும் ஓகே தான், ரெண்டுமே சேம் தான். ஸோ ஃபார்முலா பாருங்கள், P N R divided by hundred.
பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? Five thousand. எத்தனை வருஷம்? மூணு வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. எத்தனை வட்டி பர்சன்டேஜ்? அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி டிவைடட் பை நூறு. இப்போ இந்த ஜீரோக்கு ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். இந்த மூணும் அஞ்சையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? பதினஞ்சு. இப்போ பதினஞ்சையும் ஐம்பதையும் மல்டிபிள் பண்ணி எழுதுங்க. அஞ்சால் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஐயஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு. இங்கே ஒரு ஜீரோ இருக்கிறதுனால எழுநூற்று ஐம்பது. வட்டி மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது, செவன் ஃபிஃப்டி. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? Five thousand. அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி எழுதணும். ஆட் பண்ணால் என்ன வரும்? ஃபைவ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி, அஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? புரிஞ்சுதா? ரொம்ப சிம்பிள். கொடுத்தது நீங்கள் ஃபார்முலாவே மெமரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. மூணு நம்பரையும் மல்டிபிள் பண்ணி நூறால் டிவைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. மொத்த தொகைன்னு கேட்டால் அந்த கண்டுபிடிக்கிற அந்த பர்சன்டேஜையும் சாரி வட்டியையும் ப்ளஸ் பிரின்சிபல் அமௌண்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க மொத்த தொகைன்னு கேட்டால். இல்லாட்டி வட்டியை மட்டும் எழுதுங்க. கொஷினை நல்லா பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு ஆப்ஷனில் வந்து வட்டியும் தனியாகவும் கொடுத்துருப்பாங்க, மொத்த தொகையும் வட்டியும் சேர்த்து ஒரு ஆன்சராக கொடுத்துருப்பாங்க. அதனால் கன்ஃபியூஸ் ஆகாமல் என்ன கொஷினில் கேட்டிருக்காங்களோ அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. பின் வருவனவற்றுள் எது தௌசண்ட் அசலுக்கு ஓராண்டுக்கு பத்து பர்சன்ட் என்ற விதத்தில் தனி வட்டி ஆகும்? இங்கே தனி வட்டி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, வட்டியை மட்டும் கேட்டிருக்காங்க. இங்கே பிஎன்ஆர் எழுதிக்கலாம். பி எவ்வளோ? அசல் amount, principal amount thousand. N அப்படிங்கிறது ஓராண்டு கொடுத்துருக்காங்க. ஆர் அப்படிங்கிறது என்னது? பத்து பர்சன்டேஜ் வட்டி. இப்போ மூணுத்தையும் மல்டிபிள் பண்ணி நூறால் டிவைட் பண்ணிக்கலாம். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? Thousand into one into ten ten தான் வரும். அப்போ டிவைடட் பை ஹண்ட்ரடு. இப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஹண்ட்ரடு. அப்போ வட்டி ஹண்ட்ரட் தான். இப்போது ஆன்சர் ஹண்ட்ரடு. இதுவே அசலும் சேர்த்து கேட்டிருந்தாங்கன்னா hundred plus thousand thousand hundred அப்படின்னு எழுதணும். இதில் வட்டி மட்டும் கேட்டிருக்கனால ஆன்சர் ஹண்ட்ரட் தான். ஓகேங்களா? மந்த்து ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு பர்சன்ட் வட்டி வீதம் ஒரு வருடம் ஆறு மாதத்துக்கான தனி வட்டியை காண்க. இங்கே வந்து எப்பவுமே பிஎன்ஆரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இயர் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு முழுமையான இயராக மட்டும்தான் இருக்கணுமே தவிர்த்து இந்த மாதமாவோ இல்லை நாட்களாவோ கொடுத்துருந்தா அதை நம்ம ஃபஸ்ட்டு இயர்க்காக கன்வெர்ட் பண்ணிக்கணும். இயற்காக கன்வெர்ட் பண்ணிட்டு தான் அந்த பிஎன்ஆரில் அப்ளை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். ஓகேங்களா? அப்போ இயர்க்காக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா இப்போ மோஸ்ட் ஆஃப் ஆல் கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா three month, six month, nine month அப்படின்னு கொடுத்துருவாங்க. இதை வந்து இயர்க்காக கன்வெர்ட் பண்ணணும்னா டுவெல்லால் டிவைட் பண்ணிக்கணும். இதை டுவெல்லால் டிவைட் பண்ணனா ஒன் பை ஃபோர்னு கிடைக்கும். இதுக்கு வந்து ஒன் பை ஃபோர்னு கிடைக்கும்.
இதுக்கு வந்து டுவெல்லால் டிவைட் பண்ணால் ஒன் பை டூன்னு கிடைக்கும். இதை வந்து டுவெல்லால் டிவைட் பண்ணால் த்ரீ பை ஃபோர்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இப்போ சிக்ஸ் மந்த்து கொடுத்துருக்காங்க, அப்போ ஒன் பை டூன்னு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ பிஎன்ஆரில் அப்ளை பண்ணிடலாம். அசல் அமௌண்ட் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு, வட்டி வந்து பார்த்திங்கன்னா எயிட் பர்சன்டேஜ். இங்கே ஒரு வருடம் ஆறு மாதம் அப்படிங்கிறத என்னன்னு கிடைச்சிருக்கு நமக்கு ஒன்று. இங்கே ஆறு மாதத்துக்கு ஒன் பை டூன்னு கிடைச்சிருக்கு. அது இது இப்போ இது வந்து மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருக்குது இல்லையா, இதை வந்து ஃப்ராக்ஷனாக மாற்றிக்கோங்க. மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக இருக்கிறத பண்ணால் என்ன வரும், த்ரீ பை டூன்னு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது இங்கே த்ரீ பை டூன்னு எழுதிக்கோங்க. இப்போ இது கேன்சல் பண்ணால் ஃபோரு, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த பர்சன்டேஜ் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணால் அந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுது. இப்போ இதை மல்டிபிள் பண்ணும்போது நாமும் பன்னெண்டு, அப்போது செவன்ட்டி ஃபைவ் இன்ட்டு டுவெல். இப்போ இது மல்டிபிள் பண்ணால் என்ன வரும் ஆன்சரு, செவன்ட்டி ஃபைவ் டென்னால் மல்டிபிள் பண்ணால் எழுநூற்றி ஐம்பது, டூவால் மல்டிபிள் பண்ணால் ஒன் ஃபிஃப்டி. அப்போ ஆட் பண்ணால் நமக்கு என்ன வரும், ஜீரோ நைன் ஹண்ட்ரட்னு கிடைக்கும். அப்போ answer nine hundred option D தான். இதுவே தனி வட்டி மட்டும் கேட்டிருக்காங்க, அசல் கேட்டால் நீங்கள் அசலை சேர்த்து ஆட் பண்ணி எழுதணும், அவ்வளோதான். புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். Find the simple interest and the amount due on six thousand seven fifty for two nineteen days at ten percent per annum. ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொன்பது நாட்களுக்கு பத்து பர்சன்ட் வட்டி வீதம், தனி வட்டியை காண்க. ஸோ தனி வட்டி Simple interest தான் கேட்டிருக்காங்க. ஆனால் பிஎன்ஆரில் அப்ளை பண்ணணும்னா என்ன சொன்னேன்னா இயரில் இருக்கணும். இயரில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு பர்சன்டேஜ் கரெக்டாக வரும். ஓகேவா? இப்போது டூ நைன்டீன் டேஸ் டேஸ் அப்படிங்கிறத நம்ம இயருக்காக கன்வெர்ட் பண்ணிக்கணும். இயருக்காக கன்வெர்ட் பண்ணணும்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவால் டிவைட் பண்ணணும். ஸோ நமக்கு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி த்ரீயால் டிவைட் ஆகும். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி த்ரீயால் டிவைட் ஆகும். மோஸ்ட் ஆஃப் ஆல் சம்ஸ்லாம் நமக்கு பார்த்திங்கன்னா seventy three, one forty six, two nineteen, two ninety two அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி டேஸ் கொடுத்து தான் நமக்கு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக பாயிண்டில் வர மாதிரிலாம் கேட்கல. ஏன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி த்ரீயால் டிவைட் ஆகுது. ஸோ இதை செவ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவால் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒன் பை ஃபைவ்னு கிடைக்கும். இங்கே ஒன் ஃபார்ட்டி சிக்ஸை டூ டூ பை ஃபைவ்னு கிடைக்கும் ஆன்சரு. டூ நைன்டீன் வந்து த்ரீ பை ஃபைவ்னு கிடைக்கும். டூ நைன்ட்டி டூ அப்படிங்கிறது ஃபோர் பை ஃபைவ்னு கிடைக்கும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கம்பல்சரி இதிலிருந்து தான் வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. செவன்ட்டி த்ரீனா one by five, one forty சிக்ஸ்னால் two by five, one nine two நைன்டீன்னா three by five, two ninety டூனா ஃபோர் பை ஃபைவ். ஸோ நமக்கு இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா டூ நைன்டீன் தான் கேட்டிருக்காங்க. அப்போது த்ரீ பை ஃபைவ். அப்போது பிஎன்ஆர் பி இங்கே என்ன value? Six thousand seven fifty. N அப்படிங்கிறது த்ரீ பை ஃபைவ் இப்போ கண்டுபிடிச்சோம் இல்லையா? ஆர் அப்படிங்கிறது interest டென் பர்சன்டேஜ். ஓகேங்களா? இப்போ அப்ளை பண்ணிடலாம். அசல் வந்து பார்த்திங்கன்னா six thousand seven fifty three by five interest வந்து பார்த்திங்கன்னா ten percentage divided by hundred. இப்போ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல். இப்போ இது ஃபைவால் டிவைட் பண்ணணும் அப்படின்னா என்ன வரும்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு கிடைக்கும். இது ஃபைவால் கேன்சல் பண்ணால் ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு கிடைக்கும். அண்ட் ஒன் தேர்ட்டி ஃபைவை மூணால் மல்டிபிள் பண்ணால் நமக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் இன்ட்டு த்ரீயால் மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஃபோர் not ஃபைவ்னு கிடைக்கும். அப்போது ஆன்சர் நானூற்றி அஞ்சு. புரியுதுங்களா? இந்த டேஸை வந்து எப்போவுமே இயற்காக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. டேஸில் கொடுத்துருந்தா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவால் டிவைட் பண்ணிக்கோங்க. மந்தில் கொடுத்துருந்தாங்க டுவெல்லால் டிவைட் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.